Agni kannanin mittai kuil, அத்தியாயம் பதிமூன்று. இதழ் முத்தத்தில் மயங்கி போன ருத்ரன் பெண்ணவளின் அதரத்தில் குட்டி குடும்பம் நடத்தியபடி விழிகள் மூடி உறங்கிய சிப்பி இமையாளை சொட்டு விடாமல் ரசித்தான். தேவாமிர்தமாய் தித்தித்து ஒற்றை இதழ் முத்தம் அவனை சொர்க்க லோகத்தில் அழைத்துச் செல்ல, குயிலு குயிலு என இடைவிடாமல் மனதில் பிதற்றிக் கொண்டே கிறங்கி போனவனின் ஒற்றை வலிய கரம் பாவையின் வெற்றிடையில் ரேகை புதைய அழுத்தமாய் பதிந்து அதன் வழவழப்பான மென்மையை உணர்ந்தவனுக்கு புதுமையான சுகத்தை அளித்தாள் உறங்கும் குயில். பதுமையின் தாவணி வேறு விலகி ஆடவனை உச்சி வரை சூடேற்ற கொங்கையின் பிளவில் சிக்கி துண்டானது அவனது இரும்பு இதயம். அவனது துடித்த அதரம் அவள் மென்னிதழ் தாண்டவில்லை, கரங்களும் இடைவிட்டு நகரவில்லை. ஆனபோதும் அவன் ராட்சச பார்வை மட்டும் பெண்ணவளை மொத்தமாய் விழுங்கி ஏப்பம் விடும்படியான முரட்டு பார்வையாக மாறி கிறக்கம் அதிகரித்து போக இதழ் முத்தத்தின் மூலமாகவே பெண் உடலில் சூட்டை பரப்பி காய்ச்சலை பறக்க விட்டிருந்தான் கள்ளன். வெட்டு குத்து கொலையையே தொழிலாக கொண்டவனுக்கு பெரிதாக கல்யாண வாழ்க்கையில் ஈடுபாடு என்றதே இல்லை. அதனாலே தானும் ஒரு ஆண்மகன்தான் என அவன் உடலில் ரசாயன மாற்றங்கள் நிகழும் போது மட்டும் விரல் விட்டு எண்ணிவிடும் அளவுக்கு பெண் உடலை நாடி அவர்களின் முகத்தை கூட பார்க்காமல் இதழ் தீண்டல் முத்தங்கள் இல்லாமல் கட்டி அணைக்காமல் ஏதோ பயிருக்கு எந்திரம் போல தன் தேவையை பூர்த்தி செய்து கொண்டு திரும்பி விடுவான். காதல், காமம், வாழ்க்கை பற்றியெல்லாம் தெரியாது. தெரிந்து கொள்ள அவசியமும் ஏற்படவில்லை. வாழும் வரை தனக்கு தானே ராஜா என்று ஏனோ தானோவென இரத்த களரியாக சென்று கொண்டிருந்தவன் வாழ்க்கையில் எதிர்வீட்டு ரோஜா வந்து அவன் கல் மனதை சலனப்படுத்தி இதோ அனுமதியின்றி திருட்டுத்தனமாக படுக்கையறை வரைக்கும் வரும்படியான உணர்வுகளை அவனுள் கிடத்தி விட்டாள். முதல் முறையாக ஒரு பெண்ணின் மீது பார்த்த மாத்திரத்தில் இருந்து இனம் புரியாத ஈர்ப்பு வந்ததென்றால் அது அவன் குயில் ஒருத்தியின் மீதுதான். அதிலும் அவளின் அந்த தித்திக்கும் தேன் குரல், ஐயோ, அதில் தானே அவள் முகத்தை கூட பார்க்கும் முன்னமே மொத்தமாக பிளாட் ஆனது. தெவிட்டா தேன் இதழை விட்டு செல்ல மனமே இல்லை அவனுக்கு. விட்டால் ஆழிலையாக பெண்ணவளை மொத்தமாக சுருட்டி அவன் ஆண்மைக்கு தீனி போட்டுக் கொள்ளும் துடிப்பில் உடல் உஷ்ணம் எகிரி போனது. முடியாதுடா ருத்ரா, இதுக்கு மேல இங்க இருந்தா என் குயிலுக்கு பாதுகாப்புல.
என்னவோ உள்ளுக்குள்ள புகுத்து பண்றாளே, கண்ட்ரோல் மிஸ் ஆகுது ருத்ரா. சுய கட்டுப்பாட்டை மெல்ல மெல்ல இழந்தவனாய் நங்கையின் கழுத்தில் முகம் புதைத்து அவளது வாசனையை உடல் மொத்தமும் நிரப்பிக் கொண்டவனாய் வேக மூச்செடுத்தவன் கண்கள் எல்லாம் மோகத்தில் நிறம் மாறி போனது. அவளின் அப்பழுக்கற்ற இமை மூடிய வதனம் பார்த்து கர்வமாய் ஒரு புன்னகை சிந்தி மீண்டும் ஒரு மென்மையான இதழ் முத்தம் செய்யும் போதே விழிப்பு தட்டி முழித்து கொண்ட குழலியின் கண்கள் அதிர்ச்சியில் விரிய, ஐயோ பெருமாளே, கத்தக்கூட முடியாத நிலையில் இதழ்கள் அவன் வாய்க்குள் பூட்டி இருக்கவே இமைகள் படபடத்து அதிர்ச்சி தாழாமல் மீண்டும் இமை மூடி திறப்பதற்குள் மாயக்கண்ணன் மறைந்து போனானே அவள் கண்களை விட்டு. அன்றிலிருந்து இரவில் தூக்கம் பறி போனது குழலிக்கு. கண் விழிக்கும் போது தான் கண்டது நிஜமா கற்பனையா என்ற எண்ணமே அவள் மூளையை குடைந்து எடுக்க, ஆடவனின் ஸ்பரிசம் கண்ட இரத்த சிவப்பாக பளபளத்து மின்னிய அவள் இதழ்களில் கர்வமாய் மின்னினான் அக்னி கண்ணன். இப்போது அவனை கண்ட நொடியில் இருந்து தற்காலிகமாக மறந்து போயிருந்த அந்நினைவுகள் எல்லாம் மீண்டும் உயிர் பெற்று முறைத்தவள் இதழில் ஊறிய எச்சில் குறுகுறுப்பு தாங்காமல் தன்னையும் அறியாமல் புறங்கையால் உதட்டை துடைத்து சும்மா இருந்தவனையும் தூண்டி விட்டவளாக ஜன்னல் கதவடைத்து குழம்பி தவித்தாள். இங்கோ கருப்பு வேஷ்டியின் முனையை ஒரு கையால் பிடித்தபடி மறு கையால் மீசையை முறுக்கி விட்டவனின் சிரிக்க தெரியாத அதரங்கள் குழலியின் ரசிக்க வைக்கும் செயலில் தானாக சிரித்து கொண்டது. என்ன அவ முறைச்சு பார்த்தாளா? தனக்கு தானே விரைப்பாக கேள்வி கேட்டுக்கொள்ள, பின்ன உன்னை பார்த்து சிரிச்சிட்டு போனாளா? அதுவும் இல்லாம படார்னு கதவை அடைச்சு சாத்தினாலே நீ கவனிக்கலையா? வசமாக எடுத்து கொடுத்தது இன்னொரு குரல். ஹம், இருக்கட்டும் இருக்கட்டும், அவ இல்லாம வேற யாரும் என்ன முறைச்சு பார்த்திருந்தா இந்நேரம் வேற மாதிரி சீனா இருந்திருக்கும். ஆனா என்ன பார்த்து முறைச்சது என் குயிலாச்சே. இதுக்கு தண்டனைய கூடிய சீக்கிரம் உன்னை என் கூட வச்சு கொடுக்கிறேன்டி குயிலு. மதனை தாண்டி மனிதர்களிடம் பெரிதாக பேசி பழக்கம் இல்லாதவன் இப்போதெல்லாம் தனிமையில் பேசி தலையை தட்டி கொள்வதும் நெஞ்சை நீவிக் கொள்வதும் வழக்கமாக மாறி போனது. ஏன இந்த மீன் குழம்பு ஊத்தவா, கருவாட்டு தொக்கு வைக்கவா, இன்னும் கொஞ்சம் சோறு வச்சு ரசம் ஊத்தவா என்ற காவேரியின் கை பக்குவத்தை ஆற அமர ருசித்து கொண்டிருந்தவனை உண்ண விடாமல் உபசரிக்கிறேன் என்று நொய் நொய் என நச்சரித்தவளை முறைப்பாக பார்த்து வேண்டியதை அவனே எடுத்து பரிமாறிக்கொண்டு உண்ணவும், என முகத்தை சிலிப்பு கொண்டாள். உணவை பக்குவமாக செய்து முடித்து ருத்ரனின் வருகைக்கு காத்திருக்க அவனோ வந்தது முதலே எரிச்சலாகத்தான் முகத்தை வைத்திருக்கிறான். உணவு பரிமாற வந்தவளை வேண்டாம் என கை நீட்டி தடுத்து அவனே தேவையானதை பரிமாறிக்கொண்டு உண்ணும் விதத்தை கண்டு முகம் சுழித்தாள் காவேரி. என்னவக பாதி சோத்த கீழையும் மேலையும் கொட்டிக்கிட்டு கரண்டில உள்ள சொச்சத்தை தட்டுல போட்டு திங்கிறாக. இப்படி தின்னா எப்படி துண்டுற சோறு உடல்ல ஒட்டும்? இதுல என்னையும் சோறு வைக்க வேணான்னு சொல்லிட்டாக என்று மனதில் நினைத்தபடி ஓரமாக நின்றிருந்தவள் அவன் அரைகுறையாக உண்டு முடித்து எழப்போகும் போதுதான் ஓடி வந்து கேட்டாள், குழம்பு ஊத்தவா ரசம் ஊத்தவா என்று. அதையும் முறைப்பாக நிராகரித்து விட்டு தன் நீண்ட நாவால் கையில் ஒட்டி இருந்த மிச்ச உணவினை சுத்தம் செய்தபடியே எழுந்து சென்றிட அவன் முதுகை வெறித்த காவேரியின் முன்பு வந்து கை அசைத்து தெளிய வைத்தான் மதன். ஹலோ மேடம், அக்கட என்ன லுக்கு? ஒன்னும் இல்ல, நீ எனக்கு செஞ்ச உதவிக்கு கைமாறா நீ சமைக்க சொன்ன மாதிரியே ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சமைச்சு வச்சுட்டேன். அதுக்காக தினமும் எங்கன இருந்து எல்லாம் என்னால சமைச்சு போட முடியாது. நான் நாளைக்கே இங்கிருந்து கிளம்பி ஆகணும். என் மச்சானை தேடி கண்டுபிடிக்கணும். வேணும்னா நான் இங்கிருந்து போறதுக்கு முன்னாடி காலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சு வச்சுட்டு போறேன். நீயும் உங்க அண்ணனும் சாப்பிடுங்க, சரியா? ஒரு கேள்விக்கு ஓராயிரம் வார்த்தைகளை கோர்த்து படபடத்து விட்டு சென்ற காவேரியை மூச்சு முட்ட பார்த்தான் மதன். எப்படி இவளால வாயை மூடாம பேசிட்டே இருக்க முடியுது? தலையை உலுக்கி கொண்டவனாக பாக்கி இருந்த உணவினை திருப்தியாக உண்டு முடித்த களைப்பில் கண்மூடியவன் நினைவினில் வந்து அழகாக புன்னகைத்தாள் காவேரி. காவேரியின் துடிப்பான பேச்சில் அவன் மனம் அவள் பால சாய்ந்து விட்டதோ என்னவோ. முதல் முறை பார்த்த பெண்ணின் மீது தன்னை மீறி மனதை தொலைக்கவிருந்தவனின் ஆசை எல்லாம் நாளையே நிராசையாக போவதை அறியாமல் கனவில் கூட காவேரியின் நினைவாகவே உறங்கி போனான். அம்மா, குடிக்க ஹாட் வாட்டர் கொடுங்க. உடற்பயிற்சி செய்த களைப்பில் துண்டில் முகத்தை துடைத்தபடி வந்த வெங்கட் ஆம்கட் பனியனில் திண்ணிய புஜங்கள் புடைக்க சோஃபாவில் கண்மூடி சாய்ந்து அமர்ந்தவன் மனக்கண்ணில் இளம் பெண்ணொருத்தி மந்திர புன்னகை வீச அவன் அதரமும் குறுநகை செய்தது. ராட்சசி கொஞ்ச காலமா ரொம்பவே டிஸ்டர்ப் பண்றா. மறக்க நினைச்சாலும் இதயத்தை ஒரு பக்கமா கொடைஞ்சு எடுக்கிறா. இவளை பத்தி எப்படி நான் ஆத்துல சொல்றது? யோசனையில் கண் திறவாமல் இருந்தவன் முன்னால் சீரகம் போட்டு கொதிக்க வைத்த வெந்நீரை நீட்டியபடி அழைத்தார் பரிமளம்.
ஏண்டா வெங்கடா, நைட் டியூட்டி பார்த்துட்டு விடிய வந்து செத்த நாழி கூட தூங்கி ரெஸ்ட் எடுக்காம அப்படி மூச்சிறக்கி எக்ஸசைஸ் பண்ணியே தீரணுமா? பாரு, தூக்கம் இல்லாம எப்படி முகமெல்லாம் சோர்ந்து போயிருக்குன்னு. தாகத்தில் நீரை அருந்தும் மகனின் முகத்தில் இருந்த வியர்வை துளிகளை அவனுக்கு அருகில் இருந்த துண்டை எடுத்து சுத்தமாக துடைத்து விட்டார் பரிமளம். அதான் விடிஞ்சு போச்சேம்மா, கையோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்றவனது கண்கள் சோர்வாக உறக்கத்திற்கு ஏங்குவது தாய்க்கு தெரியாமல் இருக்குமா? சரிடா, போய் முகம் அலம்பிண்டு வா, சப்பாத்தி எடுத்து வைக்கிறேன், சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கு. இல்லைன்னா அதுக்கு தனியா உன்னை எழுப்பி கெஞ்சின்னு இருக்கணும். செத்த எழுந்து ஒரு வா சாப்பிட்டு தூங்கியா என்ற பரிமளம் வாய் பேசினாலும் கைகள் என்னவோ வேக வேகமாக மகன் சாப்பிட வேண்டிய உணவினை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தது. அம்மா, சப்பாத்திக்கு பட்டர் மசாலா ரொம்ப நல்லா இருக்கு, இன்னொன்னு வையி என்றபடி நான்காவது சப்பாத்தியை பிட்டு வாயில் போட, இதோ கண்ணா, இந்தா நன்னா சாப்பிடு. அருகில் இருந்த பரிமளம் அவசரமாக இன்னொரு சப்பாத்தியை வைத்தார். எப்பவும் வேலை வேலைன்னு ஓடியே சரியான நேரத்திற்கு சாப்பிட முடியாம என் புள்ள உடம்பு ஒண்ணும் இல்லாம போயிடுறது. இதுக்கு தான் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சுட்டா அவளாவது உனக்கு புத்திமதி சொல்லி நேரத்துக்கு சாப்பிட சொல்லுவா. இதற்காகவே நேரம் பார்த்து காத்திருந்ததை போல பரிமளம் வருத்தமாக கூற அமைதியாக ஒரு பார்வை பார்த்தான். முதல்ல நல்லபடியா தேனு கல்யாணம் முடியட்டுமா, அப்புறமா என்னை பத்தி யோசிக்கலாம். ஆமா, அவளுக்கு பூரி தானே பிடிக்கும், தனியா பண்ணி வச்சிட்டியா? ம், கல்யாண பேச்சு எடுத்தா மட்டும் அப்படியே பேச்ச மாத்திடு. உன் தங்கைக்கு முன்னாடியே அதெல்லாம் தனியா பண்ணி வச்சாச்சு. அழுத்து கொண்ட தாயின் கன்னத்தை பிடித்து ஆட்டி ஸ்வீட் மம்மி என முத்தம் வைத்து சென்ற மகனை கண்டு சிரித்து கொண்டார் பரிமளம். கீழே இருந்தவரை கண்ணை சொக்கிய தூக்கமெல்லாம் மொசு மொசு மெத்தையில் மல்லாக்க படுத்த நொடியிலிருந்து எங்கோ பறந்து போக, ஏனோ வீடு வந்து சேர்ந்ததிலிருந்தே என்னதென தெரியாத உணர்வில் மனமெல்லாம் படபடவெனவே அடித்துக் கொள்கிறது அவனுக்கு. மொசக்குட்டி கண்டிப்பா என் மேல கோவமா இருப்பா, அவகிட்ட சொல்லாம கொள்ளாம அம்போன்னு விட்டு வந்துட்டேனே வருத்தமாக உள்மனம் யோசிக்க, நீ என்ன அவளை கட்டிக்கிறேன் காதலிக்கிறேன்னு நம்பிக்கை ஏதாவது கொடுத்துட்டு வந்தியா வெங்கட்? அவளா பார்த்தா உன் பின்னாடி லூசுத்தனமா சுத்தினா, இத்தனைக்கு உனக்குத்தான் அவளை கண்டாலே எரிச்சல் வருமே, பிறகு ஏன் தேவையில்லாம அவளை பத்தின நினப்புல இருக்க? வீம்பு பிடித்தவன் மனதுக்கு பதில் சொல்லிக்கொள்ள இளக்காரமாக சிரித்தது. ஹம், அவ லூசுத்தனமா பின்னாடி சுத்தினா சார் அப்படியே அவளை பார்க்காம கண்ணை மூடிட்டு சுத்துனீங்க பாரு. ஏண்டா இப்படி காதல சொன்ன அவளையும் வேண்டான்னு கஷ்டப்படுத்திக்கிட்டு நீயும் அவ நினப்புல கடந்து தவிக்கிற? பேசாம ஊருக்கு போய் அவளை பார்த்து வாடின்னு ஒரு வார்த்தை சொன்னா நாய்க்குட்டி மாதிரி உன் பின்னாடியே வந்துட மாட்டா? போயிட்டு கூட்டிட்டு வந்துடுடா.
காதல் மனம் அடித்து கொண்டது. நெவர். நானே போய் அவளை கூப்பிடணுமா? சான்ஸே இல்லை. அந்த திமிரு பிடிச்சவளை நான் போய் கூப்பிடணுமா? எனக்கும் அவளுக்கும் கொஞ்சமும் செட் ஆகாது. அதுவும் இல்லாம ஆத்துல இந்த விஷயத்தை ஏத்துக்கவே மாட்டா. நிராகரித்து விதண்டாவாதம் செய்தவனிடம் அதற்கு மேலும் பேசி புரிய வைக்க முடியாமல் ஓடிவிட்டது சோர்ந்த மனம். உறக்கம் எட்டா கனியாக மாறிவிட காற்றோட்டமாக எழுந்து மொட்டை மாடி சென்றவன் தங்கைக்கு அழைத்தான். இரண்டு ரிங்கில் அழைப்பை ஏற்ற தேன், சொல்லுண்ணா என்றாள். நாழி அடுத்தே கோவில இருந்து கிளம்பியாச்சா தேனு? இதோ தெரு முக்குலதான் இருக்கேன்னா, செத்த நாழில ஆத்துல இருப்பேன். அழைப்பை துண்டித்தவள் சில நிமிடத்தில் வீட்டு வாயிலில் வண்டியை நிறுத்த படிகளில் இருந்து இறங்கிய வெங்கட் தான் கண்ட காட்சியில் இதயம் தாறுமாறாக எகிரி குதிக்க திகைத்து நின்றான். அத்தியாயம் பதினான்கு. குழலி வீட்டின் வாயிலில் வண்டியை நிறுத்த தேனு என அழைத்தபடியே இறங்கி வந்த வெங்கட், நேக்கு பஞ்சாமிர்தம் எடுத்துன்னு வந்தியா தேனு? அவள் கையில் இருந்த சிறிய தூக்கு வாளியை வாங்கி திறந்து பார்த்தான். அண்ணா, அது துளசி தீர்த்தம், பூஜை அறையில வைக்க சொல்லி அப்பா கொடுத்து விட்டா. சாயந்தரம் தான் பஞ்சாமிர்தம் சாமி படையலுக்கு. சிறு சிரிப்போடு சொன்னதும் ஓ என உதட்டை குவித்தவன், சரி தேனு, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, மூவி போகலாம் என்றவனை குழப்பமாக ஏறிட்டாள் அவள். உனக்கு என்னென்ன ஆச்சு? எப்பவும் நான் தான் உன்னை வெளியே கூப்பிடுவேன், இன்னைக்கு நீயே அதிசயம் போல மூவி போலான்னு கூப்பிடுற, நன்னா தானே இருக்க? சட்டன அவன் நெற்றியில் கை வைத்து தொட்டு பார்க்க, ஏய் மூவி பார்க்க போலான்னு சொன்னது ஒரு தப்பாடி, வரலன்னா போ, மதியம் டியூட்டிக்கு புறப்படணும், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். முகத்தை திருப்பி கொண்டு உள்ளே செல்ல போக, ஏனுங்க மச்சான்? பழக்கமான கண்ணியின் குரலில் அதிர்ச்சியோடு திரும்பியவனின் கண்கள் அப்பட்டமான திகைப்பை பிரதிபலித்தன. ஏனுங்க மச்சான், நீ இங்கனவா இருக்க? உன்னை நான் எங்கெல்லாமோ தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன் தெரியுமா? சாட்சாத் காவேரியே கையில் துணி மூட்டையோடு ருத்ரனின் வீட்டு வாசலை தாண்டி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து ஓடி வந்தாள். ஏய், நீ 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 எப்படி இங்க என்று வெங்கட்டின் முகத்தில் இப்போது அதிர்ச்சியை தாண்டிய கோபம் அவள் மீது. பஸ்ல தான் மச்சான் வந்தேன். வந்தது உன் வீட்டு விலாசத்தை தொலைச்சு புட்டு வீதி வீதியா வெயில தெரிஞ்சிட்டு இருந்தேன்னா, இதோ அந்த வீட்டுக்காரவதான் என்னை அவையில கார்ல இட்டுன்னு வந்தாவ. நேத்து ராத்திரி இங்கனவே தங்கிட்டு இப்பதான் திரும்ப உன்னை தேடி கண்டுபிடிக்கலான்னு வெளியே வாரேன். கடைசியில கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த கதையா என் மச்சான் நீயே எதுக்கால நிக்கிற? காவேரியின் உரிமையான பரவச பேச்சில் குழம்பி போன குழலி, அண்ணா ஆறு இது, எதுக்காக உன்னை மச்சான்னு கூப்பிடுறா என்றாள் காவேரியை முறைத்து பார்த்து.
அது ஒரு பைத்தியம் தேனு, நான் எங்க போனாலும் தேடி வந்து மச்சான் குச்சான்னு உசுர வாங்குது. நீ உள்ள வா, அது எங்கேயாவது போகட்டும். அவள் முகத்தை கூட பாராது குழலியின் கையை பிடித்து உள்ளே செல்ல போக, என்ன மச்சான் சட்டன்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டீங்க? உன்னையே முழு மனசா நம்பி இருந்தவளை ஏமாத்தி விட்டு போட்டு வந்துட்டேல்ல. இதோட மூணு மாசம் முடிஞ்சு போச்சு, எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும் என்று வயிற்றில் அடித்து கொண்டு காட்டு கத்து கத்தியதில் உள்ளிருந்த பரிமளம் சத்தம் கேட்டு வெளியே வந்திட, மாடியில் தம்பிள்ஸ் எடுத்து கொண்டிருந்த ருத்ரன் புருவம் இடுங்க கீழே எட்டி பார்க்க, அவனுக்கு பழசுரபி எடுத்து வந்த மதனும் யோசனையாக பார்த்தான். ஏய் என்னடி உளற? மரியாதையா வந்த வழியை பார்த்து இடத்த காலி பண்ணு, இல்ல அப்படியே அரைஞ்சு பல்ல கழட்டி கையில கொடுத்துடுவேன். ஆ கழட்டுவ கழட்டுவ, நீ கழட்டுற வரைக்கும் என் கை என்ன புளி அங்க பறிச்சிட்டு இருக்குமா? நானும் பதிலுக்கு கழட்டுவேன். ஓ அவ்வளவு தைரியமா உனக்கு? எங்க கழட்டுடி பார்க்கலாம். குழலியின் கரத்தை விட்டு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு வந்தவனின் கோபம் கண்டு எச்சில் விழுங்கினாள் காவேரி. முழுசா மூணு மாசம் ஆச்சேன்னு பாஷை தெரியாத ஊர்னு கூட பார்க்காம உன்னை தேடி பார்க்க ஏங்கி ஆசையா வந்தா என்னையே போடின்னு சொல்றல்ல? அவனது உதாசீனத்தில் கண்ணை கசக்கியவள் சொன்னதை கேட்டு அனைவரும் அதிர்ந்து போய் பார்த்தனர். ஏமா நீ என்ன சொல்ற? மூணு மாசமா? பரிமளம் ஆரம்பத்தில் இருந்தே அவள் சொன்னதை கேட்டு பதறி போனாள். உம் ஆமா, நம்பலனா உங்க பையன்கிட்டவே கேளுங்க என்று மேலும் கண்ணை கசக்கிட, டே வெங்கடா, என்னடா சொல்றான் இந்த பொண்ணு? உன்னை நான் அப்படியாடா வளர்த்தேன்? இந்த பொண்ணு வயிற்று நிறைச்சிட்டு வந்துட்டா, உனக்கு கல்யாணமே வேண்டான்னு சுத்திட்டு இருக்கியா? ஐயோ பெருமாளே, என் பிள்ளையாண்டா ஏன் நம்பிக்கையை மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டானே. வானை நோக்கி கை நீட்டி தலையில் அடித்து கொண்டு அழுது புலம்பிய பரிமளத்தின் பேச்சில் உணர்த்திய மூன்று மாதத்தின் அர்த்தம் விளங்கி உறைந்து போனான் வெங்கட். அம்மா என்ன பேசுற நீ? நீ நினைக்கிற மாதிரி அந்த மூணு மாசம் இல்லம்மா, இது வேற மூணு மாசம். அவன் தெளிவுபடுத்த நினைக்கும் வேளை, எப்படி கூட்டி கழிச்சாலும் எல்லாம் ஒரே மாச கணக்குதான் மச்சான். மூக்கை உறிஞ்சியபடி குறுக்கே புகுந்து நியாய கணக்கு பேசியவளை அடிக்க கையை ஓங்கி விட்டான் வெங்கட். அண்ணா என்ன பண்ற? பதறி ஓடி வந்து அவன் கையை பிடித்த குழலி வெங்கட்டை முறைக்க, தேனுமா கையை விடு, இன்னைக்கு இவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன், ரொம்ப தான் வாய் இருக்குன்னு ஓவரா பேசிட்டு இருக்கா. ஆத்திரத்தில் திமிரிய வெங்கட்டை பாவமாக பார்த்தாள் காவேரி. அண்ணா கொஞ்சம் அமைதியா இருக்கேளா? யாரவா? உனக்கும் அவளுக்கு எப்படி பழக்கமாச்சு? இவ்வளவு தூரம் உன்னை தேடி வந்திருக்கா? குழலி வரிசையாக கேள்வியை தொடுக்க, அத்தை எங்கிட்ட கேளு புள்ள, நான் ஒவ்வொன்றையும் புட்டு புட்டு வைக்கிறேன். இந்த மனுஷ ஆறு மாசத்துக்கு முன்னாடி முந்தி கொண்டு வந்தவளை தடுத்து வெங்கட், ஒண்ணு கிழிக்க வேண்டாம், நீ அறகுறையா புட்டு வச்ச லட்சணத்தாலதான் என் குடும்பத்துல குழப்பமே உண்டாச்சு. இதுக்கு மேல நீ வாயை திறக்கவே கூடாது, ஒழுங்கா இங்கிருந்து போடி. அவள் தோள் பிடித்து தள்ளிவிட தட்டு தடுமாறி பின் நகர்ந்து தள்ளாட்டமாக நின்றாள். முடியாது மச்சான், என்னால உன்னை விட்டு போட்டு இங்கிருந்து போக முடியாது. அப்படி போய்தான் தீரணும்னா என் உசுறு வேணும்னா என் உடலை விட்டு போகும். தீர்க்கமாக அவள் சொன்ன நொடி லேசாக அதிர்ந்த இதயத்தோடு அவளது கலங்கிய விழிகளை ஏறிட்ட வெங்கட் தடுமாறும் மனதை கட்டுப்படுத்தி எரிச்சலை அடக்க முடியாது அழுந்த தலைகோதி கொண்டு விறுவிறுவென உள்ளே சென்றுவிட பெண்கள் மூவரும் வெவ்வேறு மனநிலையில் தனித்து நின்றனர். காவேரியின் பேச்சில் இருந்தே அவள் தேடி வந்த மச்சான் வெங்கட் என தெரிய வந்ததும் மதன் ஒரு மாதிரி இதயம் கனத்து சோர்ந்து போக ருத்ரனின் அழுத்தமான பார்வையில் தன்னை மீட்டெடுக்க எண்ணி தோற்று போனான். ஒரே நாளாக இருந்தாலும் ஆழமாக அவளை நினைத்து விட்டான் போலும். ஆனால் வேறொருவனை மனதில் நினைத்து அவனுக்காக வயிற்றில் பிள்ளை சுமப்பவளை எப்படி அதற்கு மேலும் மனதில் சுமப்பதை பற்றி நினைக்க முடியும்? மறந்து விட வேண்டும் என்று நெஞ்சை நீவி விட்டபடி அடுத்தடுத்த வேலையை பார்க்க சென்றான். குழலி, என்ன செய்வியோ எது செய்வியோ, இந்த பொண்ணு இங்கு ஒரு நிமிஷம் கூட நிக்கப்படாது. நம்ம குலம் கோத்திரத்தை விட்டுட்டு வேற எந்த ஆளுங்களும் நம்ம ஆத்துக்கு உரிமை கொண்டாட நான் விடவே மாட்டேன். ஏதாவது சொல்லி அவளை துரத்தி விட்டுடு. அவ நின்ன இடத்த ஜலம் ஊத்தி அலம்பி விட்டுட்டு வா. பரிமளத்தின் இன்னொரு பரிமாணத்தை கண்டு வாய் அடைத்து போனாள் குழலி. அம்மா, திடீர்னு அவளை போக சொன்னா எங்கம்மா போவா? அண்ணாக்கும் இவாளை நன்னா தெரிஞ்சிருக்கு, தனியா வேற வந்திருக்கா. உள்ள கூப்பிடு, என்ன ஏதுன்னு தெளிவா கேட்டுண்டு பாதுகாப்பா அவ ஊருக்கு அனுப்பி வைக்கிற வர. அவள் சொல்லி முடிக்கும் முன்பு, அனாவசியமா பேசாம சொன்னதை செய் குழலி. கண்ட கழுசடி ஆத்துக்குள்ள காலெடுத்து வச்சது தொலைச்சிடுவேன். காவேரியை முறைத்தபடி ஆவேசமாக சொன்ன பரிமளம் உள்ளே சென்றுவிட குழலிக்குத்தான் தர்ம சங்கட நிலை. இங்க பாருங்கோ, எங்க ஆத்த ஆளுங்க எல்லாரோடவும் நன்னா பேசுவா பழகுவா. ஆனா காதல் விஷயத்துல ரொம்பவே ஸ்ட்ரிக்ட். வேற கோத்திர காதலுக்கு எங்க ஆத்துல எல்லாம் சப்போர்ட் பண்றவா கிடையாது. இந்த ஜென்ரேஷன்ல பிறந்துட்டு இப்படி சொல்றது தப்புதான். அதுக்காக பெரியவாளை எங்களால எதிர்த்து பேச முடியாது இல்லையா? பிளீஸ் புரிஞ்சுண்டு நீங்க ஊருக்கு கிளம்பிடுங்களே. காவேரியின் கண்ணில் உள்ள காதலை தெளிவாக கண்டுகொண்ட பெண்ணும் இப்படி பேச பெருத்த தயக்கம் குழலிக்கு. இல்ல இல்ல, என்னால என் மச்சானை விட்டு போட்டு எங்கேயும் போக முடியாது.
அவைகளுக்கு என்னை எப்ப ஏத்துக்கணும்னு தோணுதோ அப்போ வந்து என்னை கூட்டிட்டு வரட்டும். அது வரைக்கும் நான் ஏதோ இந்த ஏத்த வீட்டுலதான் தங்கி இருக்கேன் என்றாள் தீர்க்கமாக. என்ன இவ ஆத்துலையா? வேண்டாம் வேண்டாம், நீங்க ஊரை பார்த்து கிளம்புங்கோ. ஏனோ ருத்ரன் இருக்கும் இடத்தில் காவேரியை தனியாக விட விருப்பம் இல்லாமல் அவளை கிளப்புவதிலேயே குறியாக இருந்தாள் குழலி. அட நீ என்னம்மா உன் வீட்டு உள்ளையும் விட மாட்ற, அடுத்த வீட்லயும் தங்கக்கூடாதுன்னு சொல்ற. என் மச்சான் என்னைய மனசு மாதிரி கூப்பிடுற வரைக்கும் நான் அங்கனதான் இருப்பேன். அப்படி நான் அங்க தங்க கூடாதுன்னா போய் உன் அண்ணனுக்கு நல்ல புத்தி எடுத்து சொல்லி என் கழுத்துல தாலியை கட்டி முறைப்படி இங்க அழைச்சிட்டு வர சொல்லு. முன் இருந்த நீண்ட கூந்தலின் பின்னலை எடுத்து சாட்டையாக தூக்கி பின்னால் போட்டு கொண்டு மீண்டும் ருத்ரன் வீட்டுக்குள் சென்றவளை அதற்கு மேலும் ஒன்றும் சொல்ல முடியாத நிலையில் கையை பிசைந்த வண்ணம் கலக்கத்தோடு பார்த்தாள். மேலிருந்து கூர்ந்து பார்த்தே குழலியின் முகம் காட்டும் கலக்கங்கள் எதனால் இருக்கும் என்று தோராயமாக யோசனை செய்த ருத்ரனின் தடிமனான உதட்டில் கேலி புன்னகை. இந்த ஆந்திராவே என் காலுக்கடியிலடி. என் உடம்புக்கு தேவைன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பொண்ணோட என்னால படுக்கையில கழிக்க முடியும் குயிலு. ஆனா நாக்கு தேவை நீ ஒருத்தி மட்டும்தான். உன் சம்மதம் இருக்கோ இல்லையோ, கூடிய சீக்கிரம் இந்த ருத்ரங்கனுக்கு ஆசை ராணியா உன்னை இழுத்துட்டு வந்து என் தேவைகளை மொத்தமும் உங்ககிட்ட தீர்த்துக்கிறேன். இதயத்தில் சேமித்து வைத்த அவளது வாசனையை கண்மூடி ஆழ ஸ்பரிசித்தவன் குழலி உள்ளே சென்றதும் அவனும் அங்கிருந்து சென்றான். பரிமளம் மகனோடு பேசாமல் ஒரு மூலையில் அமர்ந்து புலம்பலோடு கண்ணீர் வடித்து கொண்டிருக்க மெதுவாக அவள் அருகில் வந்து அமர்ந்தாள் குழலி. மா, எதுக்கு இப்போ அழற? அந்த பொண்ணு அண்ணாவை உண்மையா நேசிக்கிறான்னு அவ பேச்சிலேயே நன்னா தெரியறது. அண்ணாவும் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பொண்ணை பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிறான். நேக்கே சந்தேகம் வந்துடுது. பாவம்மா, பாஷை தெரியாத ஊரு, தனி ஆளா அண்ணாவை தேடி வந்திருக்கான்னா அண்ணா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கணும். மெதுவாக அன்னைக்கு புரிய வைக்கும் நோக்கத்தோடு குழலி பேசிக் கொண்டிருக்க, இந்த ஆத்துல காலம் காலமா கடைபிடிச்சுட்டு வர விஷயங்களை மாத்தி அமைச்சு பெரிய பெரிய முடிவுகளை எடுக்கிற உரிமைய நீ எப்போதுல இருந்து கையில எடுத்த குழலி? பார்த்த சாரதியின் ஓங்கி ஒலித்த குரலில் திடுக்கிட்டு திரும்பி பார்க்க, அதானே வேற ஆத்துல கட்டிட்டு போக போற கழுதைக்கு எவ்வளவு திமிரு. சின்ன பிள்ளையாச்சேன்னு இத்தனை நாளும் அவ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டின மிதப்புல தைரியம் வந்து அதிக பிரசங்கித்தனமா எனக்கே புத்தி சொல்லி பெரிய முடிவுகளை எல்லாம் எடுக்க தொடங்கிட்டா. பரிமளத்தின் தேள் கொட்டும் வார்த்தையில் மனதளவில் பட்டு போனாள் குழலி. அம்மா, நான் என்னோட கருத்தை தானே முன் வச்சேன், அதுக்காக ஏன் யாரோ மாதிரி பேசுறேன்? கண்ணீர் முட்டியது தன்னை சொந்த குடும்பத்தில் விட்டு பிரித்து பேசியதும்.
பின்ன பொண்ணா பிறந்தா அவளுக்கு எப்பவும் புகுந்த ஆகந்தான் நிரந்தரம். உனக்கு முடிவெடுக்கிற உரிமை அங்கதான் இருக்கு. உன் ஆத்துல ஒத்துண்டா கல்யாணத்துக்கு பிறகு உன் மாமி மாமா ஆத்துக்காரர் எல்லாரு கூடவும் கலந்து பேசி உன் கருத்து சொல்லு, இங்க இல்ல. வெடுக்குன்னு பேசியதும் அதற்கு மேலும் அங்கு நிற்க துணிவின்றி தன் அறைக்கு ஓடி கதவடைத்து கொண்டவளுக்கு கண்ணீர் கரை புரண்டு ஓடியது. இங்கோ வெங்கட்டின் மனநிலை ஒரு நிலையில் இல்லாது பரிதவித்து போக, இவ்வளவு அவசரமா எதுக்கு கிராமத்துல இருந்து இங்க வந்தா அவ? தேனு கல்யாணம் முடியிற வரைக்கும் இவ பிரச்சனைய கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலான்னு பார்த்தா பூதம் போல கிளம்பி வந்துட்டா. இந்த கர்மத்துக்காக தான் காதல் கன்றாவி வலையில எல்லாம் சிக்காம இருந்தேன். ஆனா கடைசியில அதையும் இதையும் காட்டி மயக்கி என்னவோ செஞ்சுட்டா ராட்சசி. நெஞ்சி நீவி கொண்டு குட்டி போட்ட பூனை போல நடந்து கொண்டிருக்க, யோ மச்சான், அவன் செவியோரம் கேட்ட அவள் செந்தேன் குரலில் திடுக்கிட்டு திரும்பிய வேளை மலர் மாலையாக அவனது கழுத்தில் தாவி கட்டி கொண்டு இதமாக அவன் மேல் விழுந்தாள் காவேரி.